வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தந்தி டிவி விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அவர்கிட்ட ஒரு நேர்காணல் எடுத்திருக்காங்க. தந்தி டிவியுடைய அசோகவர்ஷினி அவர்கள் தான் அந்த நேர்காணல் எடுத்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய நேர்காணல் திமுக கட்சியவே இப்போ கொதிப்படைய வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆல்ரெடியே திமுக விசிகா இடையே கடந்த 15 நாட்களாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துக்கிருக்கோம். மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாடை நான் வந்து நடத்த போகிறேன், 2016 மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க 2016. ஸோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து நினைவுபடுத்தி மதுக்கடைகளை மூடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஃபர்ஸ்ட் அறிவிச்சாரு. திமுக தரப்பிட்ட இருந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு. 2016 மேனிஃபெஸ்டோல சொன்னதெல்லாம் இப்போ வந்து பேச சொன்னிச்சா அப்படிங்கிற மாதிரி பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் நேரடியாக stalin அவர்களை சந்திச்சு இந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு திமுகவும் வரணும், திமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தாரு திருமாவளவன் அவர்கள். பாஜகலாம் விமர்சனம் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப வீரவசனம் வந்து பேசினார் திருமாவளவன் அவர்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிச்சிட்டாரு, திமுகவுக்கே அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு பாஜக பதிவுகள் போட்டாங்க. இதை நம்ம பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சீட் ஷேரிங் மட்டும் எங்களுக்கு பத்தாது, பவர் ஷேரிங் வேணும், அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் அடுத்து வந்து பேசினாரு. அதுவும் ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறினுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் இப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன தெரியுமா சொல்றாரு, கடந்த 2 வருஷத்துல டாஸ்மாக் மூலமாக டாஸ்மாக் உடைய வருமானம் 10,000 கோடி ரூபாய் அதிகரிச்சிருக்கு, 36,000 கோடி ரூபாயிலிருந்து 46,000 கோடியாக அதிகரிச்சிருக்கு லாஸ்ட் 2 வருஷத்துல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 1999 பாஜகவோட கலைஞர் வந்து கூட்டணி வச்சிருந்தாரு. அடுத்து 2004 காங்கிரஸோட கூட்டணிக்கு வந்து மாறினாரு. அப்ப திமுக என்ன தெரியுமா சொன்னாங்க, இதுதான் தேர்தல் நுணுக்கம், கட்சியுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து பேசினாங்க திமுகவினர். ஆனால் இப்போ விசிகா அதிகாரத்தில் வந்து பங்கு கேட்கறதும் விசிகாவுடைய வளர்ச்சிக்கு தானே, அதுவும் தேர்தல் நுணுக்கம் தானே. ஆனால் இப்போ மட்டும் அதிகாரத்துல எல்லாம் பங்கு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிளைம் பண்றது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா தந்தி டிவியில் பேசியிருக்காரு. இது ஒன்று. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா விசிகாவை பார்த்து அதிகாரத்துல எல்லாம் பங்கு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு, மாமன்னன் படத்துல வடிவேலுவை சேர்ல உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியான மனநிலை தான். மறுபடியும் சொல்றேன், விசிகாவை பார்த்து அதிகாரத்தில் எப்படி நீங்க பங்கு கேட்பீங்க அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்களே, அது மாமன்னன் படத்துல சேர்ல வடிவேலு உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுடைய மனநிலை தான் அது அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா இந்த ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது. விசிகா அதிகாரத்தில் பங்கு கேட்டாங்க பார்த்தீங்களா, அப்ப திமுகவினர் என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் விசிகாவுக்கு இருக்கு, எவ்வளவு எம்பிக்கள் இருக்கு, இத்தனோண்டு எம்பி எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நீங்க அதிகாரத்தில் பங்கு கேட்கலாமா அப்படின்னு திமுகவை சேர்ந்த சில பேர் பதிவுகள் வந்து போட்டாங்க. அதுக்கு வந்து என்ன பதிலடி கொடுத்திருக்காரு தெரியுமா ஆதவ் அர்ஜுனா? 2004 பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அமைத்து தமிழகத்தில் போட்டி போட்டு ஒரு பெரிய வெற்றி வந்து திமுக கூட்டணி வாங்கினுச்சு. திமுகவுக்கு மட்டும் எவ்வளவு எம்பிக்கள் தெரியுமா இருந்தாங்க? திமுகவுக்கு மட்டும் 16 எம்பிக்கள் இருந்தாங்க. மறுபடியும் சொல்றேன், திமுகவுக்கு மட்டும் 16 எம்பிக்கள் இருந்தாங்க. டோட்டலாக இந்தியாவில் 543 எம்பிக்கள். 543 எம்பிக்கள்ல 16 எம்பிக்கள் வந்து திமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க. எவ்வளவு பர்சன்டேஜ்? கிட்டத்தட்ட 6%. அப்ப 6% பிரதிநிதிகள் வச்சிருக்கக்கூடிய திமுக எவ்வளவு தெரியுமா சென்ட்ரல் மினிஸ்டர் கேட்டாங்க? 8 சென்ட்ரல் மினிஸ்டர், மத்திய அமைச்சர்கள், 8 மத்திய அமைச்சர்கள் திமுக இருந்து வந்தாங்க. அதுல கேபினெட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4 கேபினெட் மினிஸ்டர்ஸை அந்த சீட்டை வந்து திமுக வந்து வாங்கினுச்சு. அது மாதிரி தானே நாங்களும் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்கு கவுண்டர் கொடுத்திருக்காரு. அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் ஆதவ் அர்ஜுனா மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று வரைக்கும் நடிகராக இருந்த ஒருத்தர் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. நேற்று வந்து கட்சியில சேர்ந்தவர் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சர் அவர் தான் அப்படின்லாம் வந்து கிளைம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் எத்தனை வருஷம் அவர் பாலிடிக்ஸ்ல இருக்காரு? 40 வருடங்களாக அரசியல்ல இருக்காரு. அப்ப அதிகாரத்துல பங்கு நாங்க கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திமுக 30% கட்சி அப்படின்னு சொல்றாங்க. 30%க்கு மேல எங்க கிட்ட ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படின்னா 234 தொகுதிகள்லையும் அவங்க வந்து தனித்து நிக்கலாம்ல, ஏன் நிக்கிறது இல்ல? ஏன்னா கூட்டணி கட்சிகள் இல்லை அப்படின்னா திமுகனால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் ஆதவ் அர்ஜுனா முன் வச்சிருக்காரு. அதுவும் வட மாவட்டங்கள்ல விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் அவர்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா திமுகனால ஜெயிக்கவே முடியாது வட மாவட்டங்களை அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இது மாதிரி அவருடைய அந்த இன்டர்வியூ நேர்காணல் முழுவதும் திமுகவுக்கு எதிரான ஒரு பேச்சாக தான் இருந்துச்சு. கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட் இல்லைன்னா திமுகனால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அந்த வார்த்தை, விசிகாவுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா வட மாவட்டங்களில் திமுகனால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் திமுக மத்தியில் பெரிய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. பாஜக பார்த்தீங்கன்னா எது பெருசுன்னு அடிச்சு காட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த ஃபைட்டை, விசிகா திமுக இடையேயான ஃபைட்டை உட்காந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. போற போக்க பார்த்தா திமுக விசிகா கூட்டணி உடஞ்சிருந்தான் போல, அப்படிப்பட்ட டாக்ஸ் தான் வந்து போய்க்கு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் என்னதான் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக போய் சந்திச்சு அப்படியெல்லாம் வந்து பண்ணாலும் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு தெரியுமா? திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாம இதெல்லாம் நான் வந்து பேசல, அவருக்கு தெரிஞ்சுதான் நான் இதெல்லாம் வந்து பேசுறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் அந்த நேர்காணலில் குறிப்பிட்டிருக்காரு. ஆக மொத்தம் திருமாவளவன் அவர்கள் இந்த வாட்டி அதிக தொகுதிகளை வந்து எதிர்பார்க்கிறாரு போல திமுக கிட்ட இருந்து. அதுக்காக தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறதெல்லாம், அதுக்காக தான் சீட்ஸை வந்து அதிகமாக கேட்டு வாங்குறதுக்கு தான் இப்படிப்பட்ட மது ஒழிப்பு மாநாடுலாம் போட்டிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட இருந்து அதிக தொகுதிகளை வந்து திருமாவளவன் அவர்களுடைய விசிகா இந்த வாட்டி எதிர்பார்க்குறாங்க போல.
அதில் ஒத்து வரல அப்படின்னா விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா இப்போதைய கள நிலவரமாக இருக்குது. இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அடிக்கடி வரும். திருமாவளவன் அவர்கள் திடீர்னு கொந்தளிச்சு திமுகவுக்கு எதிராக பேசுவார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாட்களுக்கு பிறகு எங்களுடைய கூட்டணியை யாருனாலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து வசனம் பேசுவார். இதை நம்ம அடிக்கடி தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து பார்க்குறோம். பார்க்கலாம் இது எந்த டைரக்ஷனில் இந்த விவகாரம் நகரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆக மொத்தம் பாஜக எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக விசிகா ஃபைட்டை உட்காந்து வேடிக்கை வந்து பார்க்குறாங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.